இமாம் ஷாபி அவர்களை நாங்கள் ஒரு மார்க்க அறிஞராக அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் நிச்சயமாக மார்க்க அறிஞர். ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்மார்க்கத்திலே மனிதர்களுக்கு தேவையான பல்வேறு மனித தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய வழிகாட்டல் இருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் கவனிக்காத ஒரு வழிகாட்டல் தான் இந்த கலை இலக்கியம் என்பது. அது ரசூலுல்லாஹ் கலை இலக்கியமாக படிப்பிக்கவில்லை. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கு இருக்கின்ற ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள், சிலர் அரபு மொழி படிப்பிக்கின்றவர்களாக இருப்பீர்கள், சிலர் அரபு மொழியை சாதாரண தர பரீட்சைக்காக செய்தவர்களாக இருப்பீர்கள், சிலர் நான் நினைக்கின்றேன் மௌலவியாக்களாகவும் இருக்கலாம். எனவே ஓலெவல் இந்த அரபு இலக்கிய நயத்தல் தொடர்பாக இருக்கின்ற அந்த பாடத்திலே கூட அரபிக் லிட்ரேச்சர்களே நாலு வகையான விஷயங்களை கொண்டு அரபு இலக்கியத்தை வழங்கப்படும். குர்ஆனுடைய வசனங்கள், குர்ஆன், ஹதீஸ், அடுத்தது துவாக்கள், அடுத்தது கவிதைகள். எனவே அரபு இலக்கியம் நயத்தல் என்ற அந்த விஷயத்திலே குர்ஆன் ஒரு இலக்கியம். நாங்கள் அதை இலக்கியமாக பார்ப்பதில்லை, ஒரு மத நூலாக மட்டும்தான் பார்ப்பது. நிச்சயமாக அது ஒரு வழிகாட்டல் நூல். ஹதீஸ் குர்ஆனுக்கு விளக்கமாக எங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டலாக வந்தது. துவாக்கள், இவையெல்லாம் வெறும் மத ரீதியாக பார்க்கின்ற விஷயங்களை உங்களுக்கு ஓலவலிலே இலக்கியமாக படிப்பிக்கின்றார்கள். அடுத்தது கவிதை. இஸ்லாமிய வரலாற்றிலே பெரிய இமாம்கள் என்று பெயர் சொல்லக்கூடியவர்கள் பெரிய அரபு மொழி அறிஞர்களாக இருந்திருக்கிறார். எனக்கு இந்த அமெரிக்கா சாருக்கும் தெரியும். ஆஹ் இப்ப எங்களுடைய சிங்கள மதகுருமார் அல்லது பௌத்த மதகுருமாரை எடுத்தால் அவர்கள் சிங்கள மொழியில் புலமை பெற்றவர்கள். ஏனென்றால் சிங்களத்திலே அவர்கள் மக்களுக்கு இந்த அவர்களுடைய மார்க்கத்தை சொல்ல வேண்டும். பாலி மொழியையும் அவர்கள் புலமை பெற்றிருப்பார்கள். ஆனால் பாலி மொழியை விட சிங்களத்திலே அவர்களுடைய புலமை மிக அதிகமாக இருக்கும். இலங்கையில் சிங்கள மொழியில் புலமை பெற்றவர்களை தேடி பார்த்தால் அதிகமாக சிங்கள பௌத்த மதகுருமார்கள் இருப்பார்கள். பொதுவாக அந்த மதத்தை போதனை செய்கின்றவர்கள் அந்த மொழியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள், பெரும் எழுத்தாளர்களாக கவிஞர்களாக இருப்பார்கள். இன்றும் அரபுலகத்திலே இருக்கக்கூடிய பெரும் சிந்தனையாளர்களை, அறிஞர்களை, உலமாக்களை, ஃபுகஹாக்களை, முஃபஸிர்களை, ஹதீசுடைய உலமாக்களை தேடி பார்த்தால் அவர்கள் எல்லோரும் அரபு மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது மிக ஒரு ஆரம்ப தகுதி.
அல்லாவிடாத்து இந்த குர்ஆனை வழங்க முடியாது, ஹதீஸை வழங்க முடியாது. ஏனென்றால் அவை இலக் இருக்கக்கூடிய இலக்கியங்களிலே மிகச் சிறந்த இலக்கியம். உங்களுக்கு தெரியும், குர்ஆன் தான் அரபிகளுடைய அந்த இலக்கிய ஆற்றலுக்கு சவாலாக வந்த ஒரு என்ன அற்புதம். எங்களுக்கு தெரியும், படித்து அரபிகளிடம் இருந்த பெரிய திறமைதான் இலக்கியம், மொழி அறிவு. அந்த மொழிக்கு ஒரு சவாலாக வந்து அவருடைய கவிஞர்களுக்கு ஒரு சவாலாக வந்த ஒரு அற்புதம் தான் குர்ஆன் என்று நீங்கள் நாங்கள் எல்லோரும் விளங்கி வைத்திருக்கிறோம். இமாம் அஹ்மத் ஷவுகி அவர்கள் பெரிய ஒரு கவிஞர். எல்லா இன்று இருக்கக்கூடிய எல்லா உலமாக்களும் இன்று மட்டுமல்ல வரலாறு நெடுகிலும் எடுத்தால் அவர்கள் அரபு மொழியில் தேர்ச்சி பெற்றவர்கள். சிலர் அதிலே என்ன பிரபல்யமானவர்கள். எங்களுக்கு மிகவும் பிரபல்யமான ஒரு ஆலிம் தான், ஒரு ஃபகீஹ் தான் இமாம் ஷாஃபி. ஆனால் இமாம் ஷாஃபி அவர்கள் அவர் ஒரு பெரிய கவிஞர் என்று எத்தனை பேர் வழங்கி இருக்கிறீர்கள். இன்று நான் அவருடைய மொழி திறமையை பற்றி மட்டும் சுருக்கமாக சில கவிதைகளை எடுத்து பேச இருக்கிறேன். அவர்களுடைய கவிதைகள் எங்களுக்கு நலிமியாவிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆஹ் அப்பொழுது பாடமாக்கிய கவிதைகள் இப்பொழுது மறந்தும் போய்விட்டன. ஆனால் ஒரு ஒரு ரெண்டு வரி எனக்கு மறப்பதில்லை. அந்த ரெண்டு வரியோடு நான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். ஷக்கௌத்து இலா வக்கீஐன் சூ ஹிஃப்லி. வக்கீ என்று சொல்வது இமாம் ஷாபி அவர்களுடைய ஆசிரியர், பெரிய ஆசிரியர், அவர்களுக்கு இருந்த பெரும் ஆசான்களில் ஒருவர். எனவே இமாம் ஷாபி அவர்களுக்கு மனனம் நிற்பதில்லை, பாடம் நிற்பதில்லை, நினைவு படிக்கின்ற விஷயங்கள் மறந்து போய்விடுவது உண்டு. எனவே அவர்கள் இமாம் வக்கியிடம் சென்று சொல்கிறார்கள், எனக்கு பாடம் நிற்பதில்லை என்று முறையிடுகிறார். அதை அவர்கள் சொல்லுகின்ற போது கவிதையா சொல், ஷக்கி ஷக்கவுத்து நான் முறையிட்டேன் சொன்னேன் என்று சொல்வது, அதான் கவிதை என்பது. ஷக்கவுத்து இலா வக்கியை சூ ஹிஃப்லி ஃபஅர்ஷதனி இலா தர்க்கில் மஆசி. எனவே வக்கி அவர்கள் எனக்கு பாவங்களை விட்டு விடுமாறு வழிகாட்டினார்கள். மறதிக்கு காரணம் என்ன? படிக்க இல்லாட்டி, நினைவு இல்லாட்டி என்ன காரணம்? இப்ப நாங்க என்ன சொல்லுவோம், முருங்கைக்காய் கீரை தின்னுங்க, வேற என்ன துவா செய்யுங்க, தஹஜ்ஜத் தொழுங்க, இல்லையா? மறதிக்கான காரணத்தை இமாமார்கள் பாவம் செய்வதனால் தான் மறக்கிறது என்று இவருடைய ஆசிரியர் இவருக்கு சொல்லிக் கொடுத்ததை ஒரு கவிதையாக சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்று நானும் அதை பாடமாக்கி மறக்காமல் இருக்கிறேன் கவிதை என்பதால்.
இப்ப இந்த கவிதையை நயப்பதற்கு நேரம் இல்லை, அதை பற்றி பேசுறதுக்கு நானும் பெரிய ஒரு இலக்கியவாதி அல்ல. எனவே அந்த கவிதையை நயக்கின்ற விதமாக நான் இங்கு பேச வரவில்லை. பொருளை பாருங்கள், அதனுடைய கட்டமைப்பு பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கும். ரிதம் ஒன்று இருக்குது, என்ன ஓசை நயம் ஒன்று இருக்குது. ஷக்கௌத்து இலா வக்கீஇ சூஅ ஹிஃப்லி ஃபஅர்ஷதனி இலா தர்கில் மஆசி. இப்போ உங்களுக்கு தெரியும், இது சின்ன ஒரு விஷயம் தான் அவர் சொல்லிக்கிறார் இல்லையா? பெரிய ஒரு விஷயம் ஒன்று இல்லை. அப்படியா? பெரிய ஒரு விஷயத்த சின்னதா சொல்லிக்கிறாரு. இதை வச்சு ஒரு பாடம் நடத்தலாம், எப்படி மாணவர்களுக்கு வழிகாட்டணும்னு சொல்லி பாடம் நடத்தலாம். ஆனா இந்த கவிதை வடிவம் இருக்குது, இது இமாம் ஷாஃபியில நிறைய கவிதைகளை நீங்க பார்க்கலாம். அவருக்கு ஒரு கவிதை தொகுப்பே இருக்குது, பெருசு, சும்மா இல்லை. தீவானு ஷாஃபி, அரபுல நீங்க டைப் பண்ணுங்க தீவானு ஷாஃபி டைப் பண்ணி, இல்லாட்டி இங்கிலீஷ்ல டைப் பண்ணுங்க அரபிக் டிரான்ஸ்லேஷன், கூகுள் டிரான்ஸ்லேஷன் போட்டுட்டு அந்த தீவானி ஷாஃபின்ற அரபிக்கை இது நீங்க காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணுங்க, நிறைய சைட்ஸுக்கு போவீங்க, இமாம் ஷாஃபியோட பாடல்கள் கவிதைகளை பார்க்கலாம். தீவானி ஷாஃபி தனியே இருக்குது உங்களுக்கு. தீவானி ஷாஃபில ஒவ்வொரு சாப்டர் சாப்டரா பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்காங்க. ஆனா மொழிபெயர்ப்புகள் இல்லை, அரபுல தான் இருக்கு. இங்கிலீஷ்ல டைப் பண்ணினா சர்ச் பண்ணா அவங்களுக்கு நிறைய சைட்ஸ் வரும், ஆர்டிகல்ஸ் வரும், நிறைய இங்கிலீஷ்ல நிறைய ஸ்பீச் இருக்கும், அதை பாட்டாக கவிதையாக படிக்கிற இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்ப நிறைய பேர் நீங்க இஸ்லாத்தை படிப்பிச்சாலும் நிறைய பேர் சினிமா பாட்டு கேட்பீங்க, பெரும்பாலும் கேட்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா நீங்க கேட்பீங்க, நீங்க தொழுவீங்க, அபாயா உடுத்துவீங்க. இல்லை அவங்களுக்கு தெரியும் நான் கேட்கல, எத்தனை பேர் சினிமா பாட்டு கேட்பீங்க, நான் கேட்க வரையில, நீங்க கேட்பீங்களா இருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய அறிவை வைத்து. சரியா? அபாயா போட்டிருப்பீங்க, அல்லாவை பயந்திருப்பீங்க, ஆஹ் தொழுவீங்க நேரத்துக்கு, தாஜ் தொழுவீங்க, எல்லாம் செய்வீங்க, சினிமா பாட்டு கேட்பீங்க. ஏன் கேட்குறீங்க? இப்ப அதே நேரம் யூடியூப்ல போனா நிறைய பாடல்களை பத்தி நிறைய விவாதங்கள் நடக்கும் இல்லையா? அந்த பட்டு என்ன என்ன பட்டது பட்டி மன்றம் இருக்குது, சினிமா பாடல்கள் மோசமானது, நல்லது, பழைய பாட்டு நல்ல, புதிய பாட்டு கூடாது நீங்க கேட்பீங்க. அதுல நிறைய விவாதங்கள், நல்ல கருத்துள்ள விவாதங்களை நீங்க கேட்பீங்க. இதே மாதிரி நாங்க இந்த இமாம் ஷாஃபியுடைய பாடல்களை பற்றி பட்டிமன்றம் வைத்தால், அல்லது இமாம் ஷாஃபியுடைய கவிதைகளையும் நவீன கால கவிதைகளையும் வச்சு பட்டிமன்றம் போட்டா எப்படி இருக்கும்? அறிவார்ந்ததாக இருக்கும். இமாம் ஷாஃபியுடைய கவிதைகளையும் நவீன இஸ்லாமிய கவிதைகளையும் விவாதிக்கிற ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம். ஆனால் அப்படி இதை பற்றி தெரிஞ்சவர்களே இல்லை.
எத்தனை உலமாக்கள் எங்களுக்கு கிட்டத்தட்ட நானூத்தி சொச்சம் மத்ரஸா இருக்குது. இருபத்தி எட்டாயிரம் முதல் இருபத்தி எட்டாயிரம் இப்போ ஒரு இருபதினாயிரம் ஆயிருக்கும் மாணவர்கள் அரபு கல்லூரிகளில் மௌலவி ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரபு மொழி தான் அவர்களுக்கு கூடுதலாக படிப்பி படிப்பிக்கப்படுகின்ற பாடம். மொழி மாற்றம் கேட்டா தெரியும், சர்ஃபும் நகுவும் பலாகாவும் இல்லையா, அரபு மொழி தான் படிப்பிக்கிறது. சிலர் எட்டு வருடம், ஏழு வருடம், ஆறு வருடம், ஐந்து வருடம் படிச்சுட்டு வருவாங்க. ஆனா இவர்கள் எத்தனை பேர் இமாம் ஷாஃபியுடைய கவிதைகளை படித்திருக்கிறார், தீவானை படித்திருக்கிறார்கள். அவர்களுடைய கொத்துபாக்கள்ல இந்த மாதிரி கவிதைகளை கோட் பண்ணி நான் இன்றைக்கு படிக்கிற உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற சில கவிதைகளை நீங்க பார்க்கலாம். எவ்வளவு அற்புதமான கருத்துகள் இருக்குது. இந்த கருத்துகளுக்குள்ள சைக்காலஜி இருக்குது, இந்த கருத்துகளுக்குள்ள, இந்த கவிதைகளுக்குள்ள, இந்த பொருளில இஸ்லாம் இருக்குது. இன்னும் எத்தனையோ விதமான கலைகள் எல்லாம் அவர் அப்படி வடிச்சு இதுல செதுக்கி வச்சிருக்கிறார். இப்ப நீங்க பாடல்கள் இதுல பழைய ஆட்களுக்கு தெரியும், இந்த கண்ணதாசன் என்ற பாடல்கள் சரியான அழகா இருக்கும் இல்லையா? புதிய பிள்ளைகள் ரசிக்க மாட்டாங்க பாடல்கள், அது வேற விவாதம். ஆனா கண்ணதாசன் சிறப்பு அவருடைய பாடல்கள்ல, கவிதைகள்ல, அல்லது கவிதைன்னு சொல்லுமே, பாடல் தான் தானே பிரச்சனை, சினிமா பாட்டு கவிதைன்னு சொல்லுமே, கவிதைகள் எல்லாம் பெரிய தத்துவங்கள்லாம் படிப்பார் சரியா? ஆனா சின்ன சின்ன வார்த்தைகள், வசனங்கள், நாங்க அன்றாடம் வாழ்க்கையில பாவிக்கக்கூடிய வசனங்களை தான் அவர் கையாளுவார். எளிமையான எல்லாருக்கும் பழக்கமான வார்த்தைகளை கையாண்டு பெரிய தத்துவங்களை சொல்வார். அதே நேரம் அந்த கவிதைக்கு தேவையான, பாடலுக்கு தேவையான, மெட்டுகளுக்கு தேவையான அந்த அமைப்பிலையும் அதை எழுதிடுவார். இப்படியாக இமாம் ஷாஃபியுடைய பாடல்களும் மிகவும் எளிமையான வார்த்தைகள். இப்போ உதாரணமா நான் ஷக்கவுத்து இலா வக்கி அன் சூ ஹிஃப்லி ஃபஅர்ஷதனி இலா தர்கில் மஆசின்னு சொல்றேன் தானே. இதுல எந்த வார்த்தையும் யாருக்கும் தெரியாத வார்த்தை இல்லை. மௌலவிமார் இருந்தா யாரும் டிக்ஷனரி மிச்ச நாள் நீங்க அரபு புஸ்தகம் வாசிச்சா இருக்கும், ஆனா டிக்ஷனரியை பார்க்கணும் மாதிரி வார்த்தைகள் இல்லை. இதெல்லாம் சாதாரணமா அன்றாடம் பாவனையில் உள்ள வார்த்தைகள், சாதாரணமா விளங்கும், அருமையா இருக்குன்னு நினைக்கும் மனசுல, அதுதான் கவிதை என்று. இப்ப நான் மொழிபெயர்த்தது கவிதை மொழியில அல்ல, எனக்கு தெரியாது, நான் ஒரு கவிதை இல்லை. எனவேதான் நான் மௌலைக்கு சொன்னேன், ஒரு நிறைய நளினி சிரிக்கிறாங்க கவிஞர்கள், அவங்க உத்தரவுக்கு சொல்லுங்கப்பா, நல்லா செய்வாங்க நிகழ்ச்சின்னு சொல்லி. ஓகே, இப்ப இந்த கவிதைகள் உங்களுக்கு தெரியும். கவிதையை உள்ள ஒரு கவிதைக்குள்ள போகும்போது நான் சொல்றேன், இதை பார்க்கிற ஒரு கவிதையில நாலு ஐ நாலு விதமான விஷயங்களை நாங்க பார்க்கலாம். ஒன்று என்னென்றால் உணர்ச்சிகள் அல்லது உணர்வுகளை அவங்க இந்த வார்த்தைகளுக்குள்ள வசப்படுத்தி இருப்பாங்க. எனவேதான் நீங்க ஒரு கவிதையை பாடலை கேட்கிற நேரம் நீங்க ரசிப்பீங்க, உங்களுக்கு தெரியாம. ஏன்னா அது உங்களுடைய உணர்வோடு பேசும், தொடர்புபடும், ஒரு கம்யூனிகேஷனோடு உருவாகிடும். அது கவலையாக இருக்கும், அன்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், ஏதோ ஒரு வகையான உணர்வு ஒரு கம்யூனிகேஷனோடு வந்துடும்.
இமாம் ஷாஃபியுடைய கவிதைகளில் நீங்க அதை பார்க்கலாம். இன்னொன்று கற்பனை, இமேஜினேஷன். அதாவது மனிதர்களுக்கு உலகத்துல பார்க்க முடியாத சில விஷயங்களை காட்சிப்படுத்தி அந்த காட்சியின் ஊடாக கருத்துக்களை சொல்லுவாங்க. அதனாலதான் நாங்க கவிதைகளை பாடல்களை ரசிக்கிறது. இன்னொன்று தான் ஃபோம், தோற்றம், அந்த கவிதையின் வடிவமைப்பு, வடிவம். இப்ப நான் சொன்னேனே எத்தனையோ வடிவங்கள் இருக்குது. அதை எப்படி வெளித்தோற்றம், நாங்க ஒரு வீடு எடுத்தா அதுக்கு வெளித்தோற்றம் இருக்கும், உள்தோற்றம் ஒன்று இருக்கும். இப்ப கவிதையில உள்தோற்றம் தான் பொருள், வெளித்தோற்றம் இந்த அமைப்பு, வடிவமைப்பு. எத்தனை விதமான, இப்ப நான் அதை பத்தி பேச போகலாம், நான் எனக்கும் சரியா தெரியாது. இப்ப கவிதைகளுடைய வடிவங்கள், இப்ப நீங்க ஹைக்கூன்னு சொல்லுவீங்க, மரபு கவிதைங்க, புது கவிதை, இப்படி வடிவங்கள் இருக்குதாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஒவ்வொரு கவிதைக்கும் சில சட்டங்கள் இருக்குது. அதுதான் நாங்க சொல்றோம் வடிவம்னு சொல்லி. இப்ப இதுல ஒரு வடிவம் உங்களுக்கு விளங்குதானே. இப்ப நான் இன்னொரு கவிதை சொல்றேன். தாயில் ஐயாம தஃஅலு மா தஷா வத்திப் நஃப்ஸன் இதா ஹகமல் கதா. முடிக்கிறாரு. ரெண்டுலையும் ஆண்டு முடியுதானே, ஹம்சால முடியுது ரெண்டும். இப்ப வசன எழுத்துக்கள் வார்த்தைகளை பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரே சைஸ்ல தான் இருக்கு வடிவம். இந்த சின்ன வடிவத்துக்குள்ள அவர் எவ்வளவு கருத்தை சொல்றாரு, நான் மொழிபெயர்க்கிறேன். தாயில் ஐயாம தஃஅலு மா தஷா, நாட்கள் காலம், நாட்கள் நாட்கள் செய்வதை, நாட்கள் நாடுவதை செய்ய செய்ய விட்டுவிடு, நாட்கள் நாடுவதை செய்ய விட்டுவிடு. அப்படின்னா காலம் செய்வதை செய்யட்டும், நடப்பது நடக்கட்டும். உலகத்துல எத்தனை விஷயங்கள் நடக்கும். எங்களுக்கு விருப்பமானது குறைய நடக்கும், எங்களுக்கு விருப்பம் இல்லாத நிறைய நடக்கும். எங்களுக்கு நடக்கும், எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நடக்கும். எங்களுக்கு தீமை நடந்தா விரும்ப மாட்டோம், எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தீமை நடந்தாலும் விரும்ப மாட்டோம். சிலருக்கு சுற்றி இருக்கிறவர்களுக்கு நன்மை நடந்தாலும் விரும்ப மாட்டாங்க. அதை இல்லை எங்க இமாம் ஷாபி சொல்றது, தீமைகள், கெட்ட விஷயங்கள். தாய் ஐயாம தஃஅலு மா தஷா, காலத்திற்கு அது நாடியதை செய்ய விட்டுவிடு. வத்திப் நஃப்ஸன் இதா ஹகமல் கதா, கதா கதிரின் படி ஒன்று நடந்து விட்டால் நீ திருப்தியோடு இரு. திப் நஃப்ஸன், நல்ல உள்ளத்தோடு இரு, பாசிட்டிவா இரு. இப்ப என்ன சொல்றாங்க, உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கிறது கலா கதிர். இப்ப நாங்க என்ன சொல்லுவோம், காலம் செய்த சதிடான்னு சொல்லுவோம். அதான் சொல்றாரு, தாயில் ஐயாம தஃஅலு மா தஷா, காலம் நாடியதை செய்ய விட்டு விடு. அப்படின்னா என்ன, அப்படி நினைக்காத, காலம் தான் இதெல்லாம் செய்து நினைக்காத. எவ்வளவு பெரிய அகீதா.
உனக்கு நடக்கிறது நல்லதோ கெட்டதோ கலா கதிர்ல இருக்கிறது அப்பா. ஒரு ரெண்டு வரிசையில சொல்ற பெரிய அக்கீதா. நாங்க பெரிய கிளாஸ் வச்சு படிக்கிறது என்ன, எத்தனையோ குர்ஆன் வசனத்துல படிக்கிறத எத்தனை எத்தனை வார்த்தைகள் இமாம் ஷாஃபி பத்து வார்த்தைகள்ல போட்டிருக்கிறாங்க. இந்த முதலாவது வரியில அஞ்சு வார்த்தை தஐ த அல் ஐயாம தஃஅலு மா தஷா, அஞ்சு வார்த்தை சரியா? ஒத்திப் நஃப்சன் இதா ஹகம அல் கதா, அஞ்சு வார்த்தை, பத்து வார்த்தையில போட்டிருக்காங்க. பெரிய ஒரு பிலோசபி. இதை படிக்கிறதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு குர்ஆன் வசனங்கள், எவ்வளவு ஹதீஸ். அதைத்தான் இவர்கள் என்ன செய்திருக்காங்க. அதனாலதான் இமாம் ஷாஃபி எங்களுக்கு முக்கியமானவர். அதனாலதான் நாங்கள் மதரசாக்களில் முதலாவது உலமாக்கள் இந்த இமாமுடைய கவிதைகளை படிக்கணும், படிச்சுட்டு வந்து ஹுத்பால யூஸ் பண்ணணும். ஏற்கனவே சில சிலர் உருது கவிதைகளை நான் கேட்டிருக்கிறேன், யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? இமாம் ஷாஃபியோட கவிதைகள் பெருசா யூஸ் பண்ணப்படுறது இல்லை. இமாம் ஷாஃபியை தான் நாங்கள் தூக்கி வச்சு கொண்டு ஆடுறோம். எங்களோட ஒரு முன்மாதிரியான இமாம். அவர் சொல்ற எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஃபிக்ஹ் மட்டுமல்ல, எங்க அகீதா சுருக்கமா சொல்லி வச்சிருக்கிறாரு, பத்து வார்த்தைகளை சொல்லி வைத்திருக்கிறார். எனவே இதை மொழிபெயர்க்கலாம். இமாம் ஷாஃபியோட தீவானி ஷாஃபி தமிழ்ல இருக்கோ தெரியாது, தேடி எடுக்கணும். நானும் தேடி பார்த்தேன், நேற்று நிறைய கூகுள் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. மொழிபெயர்க்கணும் நாங்க. அதான் கவிஞர்களுக்கு மொழிபெயர்க்க நான் நினைக்கிறேன் சிலர் இந்தியாவில் மொழிபெயர்த்து வெளி வந்திருக்கும், பரவலாக கிடைக்காம இருக்கலாம். என்ன எங்களுக்கே அவரை பற்றி அறிமுகம் இல்லை. இதை தேடி வாங்குறதுக்கு பெரிய புக்ஸ் அடிச்சா மார்க்கெட்ல வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கணும். இப்படி பேசணும், அப்பதான் தெளிவு வரும். இன்ஷா அல்லாஹ் ஷாஃபி ஃபவுண்டேஷன் நான் போன முறை சொன்னதுக்கு இந்த நிகழ்ச்சியை செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி, ஜஸாக்குமுல்லா ஹைரன். அதே போல இமாம் ஷாஃபியோட ஒரு கவிதை தொகுதியாவது மொழிபெயர்த்து ஒரு கவிஞர்களுக்கு கொடுத்து மொழிபெயர்த்து வெளியிடுங்க. நாங்க அடுத்த வருடம் இப்படியான ஒரு நிகழ்ச்சி செய்கின்ற போது அந்த வெளியீட்டோடு செய்வோம். வலா தஜ்அல் லிஹாதிதத்தில் லயாலி, இரவுகளின் நிகழ்ச்சிகளுக்கு நிகழ்ச்சிகளை கண்டு நீங்கள் மனம் சோர்ந்து விடாதீர்கள். எகெயின் ஹாதிதாண்டா துன்பமான விஷயம். மேல ஐயாம் என்றார் நாள்கள் பகல், இதுல இரவுன்னு சொல்றார். வலா தஜ்ஸ லிஹாதிசத்தில் லயாலி ஃபமா லிஹவாதித்தி துன்யா பகா. உலகத்திலே நடக்கக்கூடிய இந்த துன்பகரமான நிகழ்வுகள் நிரந்தரமானவை அல்ல, தற்காலிகமானவை.
இப்ப இந்த இமாம் ஷாஃபி சொல்றது நான் ஒரு ஹதீஸ் உங்களுக்கு உதாரணத்துக்கு எடுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸ் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஜபலி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய விடயம் ஆச்சரியமாக இருக்கிறது. இன் அசாபத்து சர்ரா ஷக்கர, அவனுக்கு நன்மையான இன்பகரமான நல்ல விஷயங்கள் நடந்தால் ஷக்கர், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்வான், பெருமை அடிக்க மாட்டான். இது அல்லாஹ்வால் நடந்தது என்று நினைத்து சுக்ர் செய்வான். வைன் அசாபத்து தர்ரா, ஆனால் துன்பகரமான கவலையான விஷயங்கள், நஷ்டகரமான விஷயங்கள் நடந்தால், ஒரு கஷ்டம் வந்தால் என்ன சொல்லுவான்? அல்லாஹ்வுக்கு கண் இல்லையே என்று சொல்லி ஏச மாட்டான். அப்படி ஏசுறாக்கள் இருக்கிறான். நான் எவ்வளவு தஹஜ்ஜுத் தொழுதேன், இந்த துன்பங்கள் எத்தனை வரும், எனக்கு உமருக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையே, அல்லாஹ் கண் இல்லையா சொல்லுங்க. எனக்கு கூட்டாளி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அழகான பொண்ணு தேடிட்டு போயிட்டு அஞ்சு ஆறு வருஷம் தேடிட்டு சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் கண் இல்லையாப்பா, நான் எவ்வளவு தஹஜ்ஜத் எல்லாம் தொழுகிறேன். ஏன்னா இவருக்கு நிறைய கண்டிஷன்ஸ், அழகு மட்டுமல்ல, அந்த எல்லா கண்டிஷனும் சேர்ந்து அவருக்கு அழகு சேரும். சாதாரணமாக இந்த நம்பிக்கையில் பலவீனமானவர்களுக்கு வரக்கூடிய வார்த்தை. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அவர்களுக்கு துன்பமான ஒன்று நடந்தால் சபர, இது அல்லாஹ்விடம் இருந்து வருகின்ற ஒரு சோதனை, நான் பொறுமையாக இருக்க வேண்டும். இது தொடர்ந்து இப்ப நாலு மணி ஆயிடுச்சு. எனக்கு அந்த டைம்ல நான் அஞ்சு நிமிஷம் இருக்கு. ஆக இது ஒரு நீண்ட கவிதை. நான் இந்த கவிதையை விட்டுட்டு இன்னொரு கவிதை போறேன். இது துவாவை பற்றிய ஒரு கவிதை, துவாக்களை பற்றிய கவிதை. சுருக்கமா சொல்லி முடிகிறேன். இமாம் ஷாஃபியோட கவிதையில படிச்சா இந்த கண்ணதாசன் கவிதைகள் பாடல்கள் மாதிரி இல்லை, கற்பனையும் இருக்கும், உணர்வுபூர்வமாகவும் இருக்கும், அது இலக்கிய நயமுள்ள கவிதையின் சட்டங்களை பின்பற்றியதாகவும் இருக்கும், பொருள் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த பொருள் அருள் மறையில் இருந்து வரக்கூடிய, ஹதீஸ்ல இருந்து வரக்கூடிய தீனியத்தான பொருளாக தான் இருக்கு, வேற எதுவும் இருக்காது. நாங்க மிகவும் கஷ்டப்பட்டு விளங்கப்படுத்துற விஷயங்களை பிள்ளைகளுக்கு ஒரு கவிதையில படிச்சிருக்கலாம், கவிதையில படிச்சிருக்கலாம். அவர் சொல்ற துவா பத்தி, பிரார்த்தனை செய்தால் உடனே பலன் கிடைத்து விடுவதில்லை தானே. பிரார்த்தனை செய்தால் உடனே பலன் கிடைப்பதில்லை துவா செய்யற நேரம். எனவே சிலர் துவா கேட்டு என்ன செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு மனசுலயே பெரிய நம்பிக்கை இல்லாம இருக்கு. இன்னும் சிலரும் சொல்லுவாங்க, துவா கேட்டு செய்வது முயற்சிக்கணும் விடுவாங்க. நிச்சயமா முயற்சிக்கணும், முயற்சிக்கு முதல் துவா இருக்கும், முயற்சிக்கு பிறகு துவா இருக்கும். எனவே சிலர் துவா செய்வதை ஏளனம் செய்கிறார்கள், கேவலமாக பேசுகிறார்கள்.
பிமா சனஅ துஆ, துஆ எப்படி வேலை செய்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. இந்த துஆ வேலை செய்யறதுக்கு அது ஆபரேஷனலைஸ் பண்றதுக்கு ஒரு முறை இருக்குது, அது தெரியாது. அப்படி ஆபரேஷனலைஸ் பண்ணாம துஆ பலிக்காது. இப்ப கவிதையில நான் சொன்னேன் கற்பனை, இந்த உருவப்படுத்தல் எல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்க. சிஹாமுல் லைலி லா துஹ்தி வலாக்கின், இரவிலே எய்யக்கூடிய அம்புகள் பிழைக்கப் போவதில்லை. இப்ப துஆ எந்த நேரத்திலையும் கேட்கலும், ஆனா இரவுல கேட்கிற துஆ சிறப்பானது. ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் நேரங்கள் இரவிலே அதிகமாக இருக்கு, எங்களுக்கு தெரியும். அதான் சொல்ற, இரவிலே எய்யப்படுகின்ற அம்புகள் இலக்கு பிசகுவதில்லை. இரவிலே கேட்கின்ற துஆ தவறாது. எவ்வளவு அற்புதமான கருத்துகள். குர்ஆன் ஹதீஸ் எல்லாத்தையும் சேர்த்து படிச்சு வர கருத்து எங்க நாலு வார்த்தையில சொல்ல, வலாக்கின் என்றாலும் லஹா அமதுன் என்றாலும் அந்த துவாக்களுக்கு ஒரு அவகாசம் இருக்கிறது, காலம் இருக்கிறது. வலில் அமதி இன்கிதா, அந்த காலம் வந்தால் அது பலிக்கும். அல்லாஹ் எப்ப இந்த துவாவுக்கு பதில் சொல்வான்னு உங்களுக்கு தெரியாது. ஃபயும்சிகுஹா, இந்த இரவிலே எய்கின்ற அம்பை இதா மாஷா ரப், என்னுடைய ரப்பு நினைக்கின்ற நேரத்தில் தான் பிடிப்பான். அப்படின்னா என்ன? நீங்க கேட்கிற நேரம் நிறைய கேட்கணும், நீங்க அவன் நினைக்கிற நேரம் தான் இந்த துவாவை கபூல் செய்வான், இந்த துவாவை ஏற்றுக்கொள்வான். வயுர்சிலுஹா இதா நஃபதல் கதா, அவனுடைய அந்த கதா இருக்குது, அவனுடைய அந்த தீர்மானம், அந்த நேரம் வருகின்ற போதுதான் அவன் இதை திருப்பி அனுப்புவான். அப்படின்னா என்ன? அல்லாஹ்வோட பதில் கபூல் செய்ததால கண்ணுக்கு பாக்குற மாதிரி இந்த அம்பு திரும்பி வர மாதிரி வராது, சில நேரம் வரும். துவா பத்தி எவ்வளவு பெரிய விஷயங்கள் முப்பது வார்த்தைகள்ல இந்த இமாம் சொல்லித்தரார்.
ஐக்கிய ராச்சியத்தின் அங்கீகாரம் பெற்ற diploma course Amazon college and கேம்பஸில் கற்பதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. Diploma in psychology and counselling, diploma in information technology, diploma in teacher training, diploma in business management, diploma in early childhood education, diploma in English. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ தொடர்பு ஏற்படுத்தி பதிவு செய்யலாம். முதல் நூறு மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். ஆறு மாத டிப்ளோமா பாடநெறியின் பின்னர் ஒரு வருட ஹையர் நேஷனல் டிப்ளோமாவை தொடரலாம். பிஎம்ஐசிஎச் பட்டமளிப்பு. மேலதிக விவரங்களுக்கு W W W dot Amazon college dot L K என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைக்கலாம்.